அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதய தெய்வம் அம்மா அவர்கள் இருந்தவரை மோடி ஆட்சியால் தமிழகத்தில் வாலாட்ட முடியாமல் அவர்கள் நினைத்த திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலங்களிலே அவர்கள் அவற்றை நடைமுறைப்படுத்தினாலும் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்த மக்களுக்கு எதிரான திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாமல் அம்மா அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். அம்மா என்கின்ற அந்த மாபெரும் ஆளுமை இன்றைக்கு நம்மோடு இல்லை என்கிற காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சி இங்கே உள்ள முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் தங்கள் கைப்பாவைகளாக்கி இவர்களும் தங்கள் மடியிலே கனம் இருப்பதால் தாங்கள் எங்கே சிறைச்சாலைகளுக்கு சென்று விடுவோமோ என்கிற பயத்திலே தாங்களும் தங்கள் குடும்பமும் நன்றாக இருந்தால் போதும் என்று தமிழ்நாட்டு மக்களின் நலனை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் அடகு வைத்து விட்டார்கள். நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் நமது சொத்துக்களை வீடுகளை அடமானம் வைத்துதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் கட்சியையே டெல்லிக்கு அடகு வைத்து விட்டார்கள். அதுபோல தமிழகத்தின் ஆட்சியையும் டெல்லிக்கு அடகு வைத்து விட்டார்கள். தம்பி, கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்குங்கப்பா. இன்றைக்கு தமிழகத்தின் நலன்கள் எல்லாம் காற்றிலே பறக்கின்றன. நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, விவசாயிகளை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் எதிர்த்து போராடினால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களை சதிகாரர்கள், அவர்களை தீவிரவாதிகள் என்று சொல்லி கைது செய்கின்ற அளவுக்கு அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றது. அதுபோல நம்மிடையே மத பிரிவினை உருவாக்க பார்த்து நம்மை ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி பிரித்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு தமிழகத்தில் ஆட்சி செய்கின்ற இந்த பழனிசாமி கம்பெனியும் அதற்கு ஒத்துப்போகின்றது. அம்மா அவர்கள் எதையெல்லாம் வேண்டாம் என்றார்களோ, யாரையெல்லாம் வேண்டாம் என்று சொன்னார்களோ அவர்களுடன் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினாலிலே தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்த போது குஜராத்தை சேர்ந்த அந்த மோடி வேண்டுமா, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடி வேண்டுமா என்று கேட்டு வாக்கை கேட்டார். நீங்களும் அம்மா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். ஆனால் அம்மா அவர்கள் இருந்தவரை இங்கே தலை காட்ட முடியாத பாரதிய ஜனதா கட்சி அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எப்படியாவது தங்கள் கட்சியை இங்கே காலூன்ற வேண்டும் என்று இந்த ஆட்சியாளர்களை கையிலே எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற ஒன்றாக இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலே இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்கள் தொகுதிகளில் வெற்றி பெறவில்லை என்றால், எட்டு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே நமக்கு கிடைத்த நல்லதொரு சந்தர்ப்பமாக மத்தியிலே ஆள்கின்ற புறக்கணிக்கின்ற இந்த மக்கள் முடிவுக்கு கொண்டு வர தேர்தலை பயன்படுத்தி இந்த நல்லதொரு சந்தர்ப்பமாக
நமக்கு இந்த
தேர்தல் கிடைத்திருக்கின்றது. ஆளுகின்ற மத்திய மாநில ஆட்சி
ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வர
இந்த நீங்கள் உங்களுக்காக உழைக்கின்ற அம்மாவின் வழியிலே உழைக்கின்ற அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற அம்மா கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும்.
இந்த தேர்தலிலே என்ற அம்மா மக்கள் முன்னேற்ற திமுக
ஒரு பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றது. அவர்களுக்கு வாக்களித்தால்தான் மோடியை வீழ்த்த முடியும் என்று ராகுல் காந்தியே இன்னும் பிரதமராக வேட்பாளராக காங்கிரஸ் அறிவிக்கவில்லை.
அவர்களுக்கு
அப்படியே ராகுல் காந்தி தான் ஸ்டாலின் சொல்வது போல பிரதமர் வேட்பாளர் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டிலே கூட்டணி, கேரளாவிலே ராகுல் காந்தியை எதிர்த்தே வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே காங்கிரஸ் கட்சியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் மதச்சார்பற்ற தன்மையிலே உள்ள பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் சமாஜ் பார்ட்டியும் இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அங்கே ராகுல் காந்தி அவர்களுக்கும் சோனியா காந்தி அவர்களுக்கும் எதிராக அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி ராகுல் காந்தியை தோற்கடித்தே தீர்வேன் என்று கேரளாவிலே வேட்பாளர் நிறுத்துகிறார்கள். இத்தனை முரண்பாடுகளுக்கு மத்தியிலே எப்படி ஸ்டாலின் ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் என்று சொல்ல முடியும்? இன்னொன்று, இந்தியாவிலே எந்த ஒரு கட்சிக்கும் இன்றைக்கு அறுதி பெரும்பான்மை காங்கிரசுக்கும் இல்லை, பிஜேபிக்கும் நிச்சயம் கிடைக்கப் போவதில்லை. அதனால் அந்தந்த மாநில கட்சிகள் தான் இன்றைக்கு பிரதமரை தீர்மானிக்கப் போகிறார்கள். அதில் முக்கிய பங்கு தமிழ்நாட்டு
நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது.
நீங்கள் வெற்றி பெற செய்ய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள்.
செய்கின்ற
பாஜகவுக்கு எதிராக மதசார்பற்ற ஒருவரைத்தான் முதல்வர் பிரதமராக தேர்ந்தெடுக்க எனவேதான் சொல்கிறேன், திமுக சொல்வதில் எல்லளவும் உண்மை இல்லை.
நிச்சயம் ஒரு போகிறோம்.
அவர்கள் எப்படியாவது பாராளுமன்ற உறுப்பினர்களாகி அமைச்சராக வேண்டும் என்பதற்காக மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். காரணம், மத்தியிலே தொண்ணூத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை தொடர்ந்து
ஆட்சியில் இருந்தவர்கள்
பிஜேபி காங்கிரஸ் என்று மாறி மாறி ஆட்சியிலே ஒட்டிக்கொண்டு தமிழ்நாட்டு நலன்களை எல்லாம் தங்கள் சுயநலத்திற்காக ஆட்சி செய்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளாக மத்தியிலும் ஆட்சியில் இல்லை, எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலும் ஆட்சியில் இல்லை.
எல்லாம் மறந்துவிட்டு
எதையாவது செய்து மத்தியிலே ஆட்சியிலே வர
வேண்டும் என்பதற்காக
அவர்கள் இது போன்ற தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள்.
Tamilnadu இல்
மக்களாகிய நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கப் போகிறார்கள். அது மதச்சார்பற்ற ஒருவராகத்தான் இருப்பார். பிஜேபியை வீழ்த்த நீங்கள் யாருடனும் எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதுதான் சிறந்ததாக இருக்கும்.
வாக்களிப்பதுதான்
காரணம், திமுகவின் நிலைப்பாடு எப்படி மாறலாம்.
வேண்டுமானாலும்
அவர்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம்தான். அதற்காக எப்படி வேண்டுமானாலும் மாறி அவர்கள் கடந்த நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
காலத்தில்
ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எங்களை நீங்கள் கவனித்து வந்திருப்பீர்கள்.
திமுகவும்
மற்ற கட்சிகளும்
மோடியை எதிர்க்கின்றன.
ஆனால் மோடி எதிர்ப்பது யாரு என்பது உங்களுக்கு தெரியும்.
மோடி அவர்கள்
நேற்று வரை சின்னம் கிடைக்க மத்திய ஆட்சியாளர்கள்.
நமக்கு சின்னம் கிடைக்க விடாமல் செய்தவர்கள்
அதையெல்லாம் தாண்டி அவர்களுடன் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் உச்ச நீதிமன்றம் வரை போராடி இன்றைக்கு நாம் தேர்தலிலே காரணம், அம்மாவின் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நமக்கு ஆதரவாக இருக்கின்றனர்.
சமரசம் போட்டியிடுகின்றோம். இருக்கின்ற காரணத்தினால்.
அதனால்தான் மீண்டும் தமிழகத்திலே ஜனநாயகம் மலர்ந்திடவும் மக்களாட்சியை உருவாக்கிடவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம் என்பதை நினைவிலே சொல்லி, உங்களது வேட்பாளர் எனது அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்களுக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். பொள்ளாச்சி தொகுதியிலே போட்டியிடுகின்ற நமது அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்களுக்கு நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பரிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.